அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். என்ன மக்களே, மூன்றாம் உலகப் போர் வந்துருமோன்னு எல்லாரும் ஒரு டவுட்டில் இருக்கீங்களா? மூன்றாம் உலகப் போர்லாம் எப்பயோ தொடங்கிருச்சு. நிறைய நாடுகள் வந்து சண்டை போட்டு ஒவ்வொன்றா நடத்திக்கிட்டு தான் இருக்குது. எல்லா நாடுகளுக்குள்ளேயும் வந்து ஒரு புகைச்சல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா மக்களும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைங்க. ஆனால் அது முடியுமான்றது வந்து ஒரு டவுட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கூட்டம் ரொம்ப ஆடிருச்சு இந்த உலகத்தில். ஒரு கூட்டம் மட்டும் ரொம்ப ஆடிருச்சு. இது நாள் வரைக்கும் உலகத்துலேயே பெரிய ரவுடி மாதிரி அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்த ஒருத்தனுக்கு வந்து இப்போ இன்றைக்கி செருப்பு எடுத்து சத்து சத்துன்னு இல்லை, அப்படியே ஒரு பெரிய ஆயுதத்தை எடுத்து மண்டையை பொளந்து விட்டாங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு வந்துட்டு உலக நாடுகளை மிரட்டிக்கிட்டு அது வந்து அப்படியே பெரிய ரவுடி மாதிரி இது பண்ணுவோம். இன்றைக்கி அடி வாங்கி ஒடுங்கி அப்படியே ஒரு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கான். ஏன்னா யார் யார் எங்கேருந்து அடிக்கிறானே தெரியல. ஏமன் ஒரு பக்கம் தாக்குதல் நடத்துகிறான். எகிப்து பக்கம் ஓடுன மக்களை வந்து பார்த்திங்கனாக்கா அங்கேருந்து வெளியே போன்னு சொல்லி துரத்துறாங்க. ஸோ இஸ்ரேலியர்கள் வந்து எங்கேயும் போய் ஒளியவும் முடியாது, ஓடுறதுக்கும் வழி இல்லை, கொத்து கொத்தாக சாக போகிறாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அடக்கிட்டு பேசாமல் இருந்திருக்கலாம்ல. இரண்டாம் உலக போகிறப்பயே வந்து உங்களை மிச்சம் விட்டாங்கன்னா எப்படி அடங்கி ஒடுங்கி இருந்திருந்துருக்கலாம். ஆனாலும் ரொம்ப ஆடிட்டீங்க. எதுக்கு என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி எல்லா நாடுகளும் சேர்ந்து அடிக்கும் பொழுது உங்களால் தாங்க முடியலைல்ல. நீங்கள் எல்லா நாட்டையும் அடிக்கும்போது எப்படி இருந்திருக்கும்? அப்படி தானே வலிச்சிருக்கும் எல்லாத்துக்கும். ஒரு வினைக்கு எதிர்வினை கண்டிப்பாக உண்டு. அந்த வினை நீங்கள் கொடுத்த போது இருந்ததை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். அனுபவிங்க ராஜா, அனுபவிங்க.